அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனல்ல தொடர்ந்து மகாபாரதம் கதைகளை பார்த்துக்கிட்டு வர்றோங்க. அதுவும் கதாபாத்திரங்கள் மூலமாக நம்ம கதையை தெரிஞ்சுக்கும் போது என்னைக்கும் நமக்கு மகாபாரத கதை மறக்காம இருக்குங்க. இன்னைக்கு யாரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா துரோணாச்சாரியார். பரத்வாஜ முனிவருடைய மகன் தான் துரோணர். வேத வேதாந்தங்கள் எல்லாத்தையும் பரிபூர்ணமாக கத்துக்கிட்ட பிறகு தன் தந்தை கிட்ட அஸ்திர பிரயோக பயிற்சியும் கத்துக்கிட்டு வந்தாரு. அந்த சமயத்துல பரத்வாஜ முனிவரின் தன்னுடைய சிநேகிதனான பாஞ்சால நாட்டு மன்னன் தன் மகன் துருபதனையும் கல்வி கத்துக்க பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமத்துக்கு அனுப்பி வச்சாரு. துருபதனும் ஆசிரமத்துல தங்கியிருந்து துரோணரோட இணைஞ்சு கல்வி, ஆயுத பயிற்சி எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வந்தான். இதனால துரோணரும் துருபதனும் உற்ற நண்பர்களானாங்க. தான் அரசனாக பட்டம் சூடுற சமயத்துல துருபதன் தன் நண்பனான துரோணருக்கு பாதி ராஜ்யத்தை அளிக்கிறதாக சொல்லி பாலி நட்பின் உற்சாக மிகுதியில சொல்லிட்டான். ஆசிரமத்துல கல்வி முடிஞ்சதும் துரோணர் கிருபாச்சாரியரின் சகோதரியை மணந்துகிட்டாரு. இதனால அஸ்வத்தாமன் அப்படின்ற மகன் அவர்களுக்கு பிறந்தான். தன்னுடைய மனைவி கிட்டையும் மகன்கிட்டையும் துரோணாச்சாரியார் மிகுந்த பாசம் கொண்டிருந்தாரு. அதனால எப்படியாவது பொருளீட்டணும் அப்படின்ற ஆசை அவர் மனசுல உண்டாச்சு. அந்த சமயத்துல பரசுராமர் தாங்கிட்டு இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் பிராமணர்களுக்கு தானமா கொடுத்துட்டு கானகம் போக போறாரு அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. இதனால துரோணரும் அவர்கிட்ட பொருள் பெற வேண்டி அவர் இருக்க இடத்துக்கு போனாரு. துரோணர் போன சமயத்துல பரசுராமர் தானங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கானகம் போற தருவாயில இருந்தாரு. துரோணர் தான் எதுக்கு பரசுராமர் கிட்ட வந்திருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாரு. சொன்னதும் பரசுராமர், அந்தணனே, உன் வரவு நல்வரவாகுக. ஆனா எல்லா பொருட்களையும் நான் தானம் செஞ்ச பிறகல்லவா நீ வந்திருக்க. என்கிட்ட இப்ப மீதி இருக்கிறது எனது உடம்பும் அஸ்திர சாஸ்திரங்களும் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாரு. உடனே துரோணர் பரசுராமரை பார்த்து, குருதேவா, உங்களது அஸ்திரங்களையாவது தானமா எனக்கு வந்து உபதேசிச்சு அருளணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. அதன்படியே பரசுராமரும் உபதேசம் செஞ்சு கொடுத்தாரு. துரோணர் மனமகிழ்ந்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு திரும்பினாரு. இந்த நிலையில பாஞ்சால தேசத்து மன்னன் இறந்ததும் அந்த நாட்டின் அரசனாக துருபதன் பொறுப்பேற்றான். இதை கேள்விப்பட்டதும் துரோணர் குருகுல வாசத்தின் போது துருபதன் தாங்கிட்ட சொன்ன மாதிரி பாதி ராஜ்யம் பத்தி நினைப்பு வந்துச்சு. அவன்கிட்ட போனா அவன் கொடுக்கும் பெரும் செல்வத்தையாவது அடையலாமே அப்படின்னு நினைச்சு பாஞ்சால தேசம் நோக்கி பயணமானாரு. பாஞ்சால தேசத்துக்கு போனதும் துரோணர் தன் பாலிய நண்பனும் மன்னனுமான துருபதன் கிட்ட போய், மன்னா, நான் உன் பாலிய நண்பன் துரோணன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா துரோணரின் வருகையை கொஞ்சம் கூட விரும்பாத துருபதன் தாங்கிட்ட இருந்த செல்வ வளமையின் மிகுதியால கர்வத்தோட சொன்னாரு. அந்தனரே, உமது இந்த செயல் உனக்கு உகந்ததல்ல. நண்பன் அப்படின்னு என்னை கூறும் துணிவு உனக்கு எப்படி உண்டாச்சு? சிங்காசனத்துல வீற்றிருக்கும் மன்னனுக்கும் அதிர்ஷ்டமும் செல்வமும் இல்லாத ஒரு சாதாரண மனிதனுக்கும் சிநேகிதம் எந்த வகையில உண்டா இருக்க முடியும்? மந்த புத்தியாளரே, ஏதோ ஒரு சமயத்தில் ஏற்பட்ட பால்ய காலத்தின் பழக்கத்தை நினைப்பில கொண்டுகிட்டு ஒரு நாட்டின் அரசன் கிட்ட வந்து நட்பு பாராட்ட நீ முயற்சி செய்ய வேண்டாம். தரித்திரங்கள் தனவான்களுக்கும், முட்டாள்கள் வித்வான்களுக்கும், கோழைகள் சூரர்களுக்கும் எந்த வகையில நட்பாக முடியும்? ஐஸ்வர்யம் சமமாக இருந்தால்தான் நட்பும் உண்டாக முடியும். அரசனுக்கு சாதாரண மனிதன் ஒருபோதும் சிநேகிதனாக இருக்கவே முடியாது அப்படின்னு பொறுத்து கொள்ள முடியாத வார்த்தைகள் எல்லாத்தையும் சொல்லி அகங்காரத்தோட துரோணரை இகழ்ச்சியா பேசினா துருபதன்.
துருபதனுடைய அகங்கார மொழி எல்லாத்தையும் கேட்டு கோபமும் வெட்கமும் கொண்ட துரோணர் மேற்கொண்டு எதுவும் அவர்கிட்ட பேசாம அஸ்தினாபுரத்துக்கு போய் தன்னுடைய மைத்துனரான கிருபரோட வீட்டுக்கு போய் யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாம மறைஞ்சிருந்தாரு. ஒரு நாள் பாண்டவர்களும் கௌரவர்களும் நகருக்கு வெளியே பந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க விளையாடிக்கிட்டு இருந்த பந்தும் யுதிஷ்டரோட மோதிரமும் அருகில் இருந்த ஒரு கிணத்துல விழுந்துருச்சு. எல்லாரும் கிணத்தை சுத்தி நின்றுட்டு கிணத்துல இருந்த தெளிந்த தண்ணியில பந்தும் மோதிரமும் பளிச்சுன்னு தெரியறத பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதை வெளியே எடுக்கிறதுக்கான வழியும் அவங்களுக்கு தெரியல. அப்போ அங்கே ஒரு பிராமணர் வந்தாரு. அவர் கிணத்தை சுத்தி நின்றுட்டு இருந்தவங்க கிட்ட போய் அவங்க அங்கே நிற்பதற்கான காரணத்தை கேட்டாரு. யுதிஷ்டர் நடந்தது எல்லாத்தையும் சொன்னாரு. அரசகுமாரர்களே, நீங்க பரத வம்சத்தை சத்திரியர்கள் அல்லவா? உங்களால் ஏன் பந்தை எடுக்க முடியல? சரி, நான் அஸ்திரத்தை பிரயோகிச்சு பந்தையும் மோதிரத்தையும் எடுத்து உங்ககிட்ட தந்தா எனக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாரு. அதை கேட்டதுமே யுதிஷ்டர், அந்தனரே, நீங்க எங்களது பந்தை எடுத்து கொடுத்தா கிருபரது வீட்டுல உங்களுக்கு போஷணம் கிடைக்கும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. பிராமணரான துரோணர் ஒரு குச்சி எடுத்து அஸ்திரத்துக்கான மந்திரத்தை ஜெபிச்சு கிணத்துக்குள்ள தண்ணியில வீசினாரு. கிணத்துக்குள்ள பாஞ்ச அந்த குச்சி கிணத்துக்குள்ள இருந்த பந்தை தேடி போய் அதுல பற்றி ஒட்டிக்கிச்சு. அதன் பிறகு பல குச்சிகளை ஒன்றன் பின் ஒன்றாக துரோணர் அஸ்திர பிரயோகமாக செய்ய அவ ஒன்னோடு ஒன்று ஒட்டி நீண்டு வந்துச்சு. குச்சியை பயன்படுத்தி துரோணர் கிணத்துக்குள்ள இருந்த பந்தை வெளியே எடுத்து கொடுத்ததும் அரசகுமாரர்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து ஆரவாரம் செஞ்சாங்க. அதன் பிறகு பந்து கூட கிணத்துக்குள்ள விழுந்துட்ட மோதிரத்தையும் எடுத்து தருமாறு துரோணர்கிட்ட கேட்டாங்க. துரோணர் உடனே ஒரு அம்பை வில்லெடுத்து தொடுத்து கிணத்துல எய்தினாரு. அது கிணத்துக்குள்ள கிடந்த மோதிரத்தை குத்தியவாறு மேலே கிளம்பிச்சு. துரோணரும் அந்த மோதிரத்தை அம்புல இருந்து எடுத்து அரசகுமாரர்கள்கிட்ட கொடுத்தாரு. துரோணரோட இந்த செயலால வியந்து போன அரசகுமாரர்கள் அவரை பணிஞ்சு, அந்தனரே, உங்களை நாங்க எல்லாரும் வணங்குறோம், நீங்க யாரு, எங்களால உங்களுக்கு ஏதாவது ஆகணுமா அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அரசகுமாரர்களே, பீஷ்மர்கிட்ட போய் நான் யார் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் அனுப்பி வச்சாரு துரோணர். அரண்மனைக்கு போனதும் பிதாமகனான பீஷ்மர் கிட்ட நடந்தது எல்லாத்தையும் அரசகுமாரர்கள் சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்ட பீஷ்மர் கிணத்துக்குள் விழுந்த பந்தையும் மோதிரத்தையும் எடுத்து தந்தவர் துரோணர் தான் அப்படின்னு உணர்ந்துகிட்டு பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இனி சகல கலைகளையும் கற்றுத்தரக்கூடிய ஆச்சாரியர் துரோணர் தான் அப்படின்னு தீர்மானிச்சாரு. பிறகு அவரை தக்க மரியாதையோட அரண்மனைக்கு வரவழைச்சு அரசகுமாரர்களுக்கு சகல பயிற்சிகளையும் கற்றுக் கொடுக்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்தாரு. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆசானாக இருந்து சகல வித்தைகளையும் கற்பிச்சு முடிஞ்ச உடனே துரோணர் அவங்க கிட்ட குருதட்சணையாக பாஞ்சால தேசத்து மன்னனான துருபதனை உயிரோட பிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாரு. துரியோதனனையும் கர்ணனையும் அனுப்பி வச்சாரு. ஆனா அவங்களால துருபதனை போயிட்டு பிடிச்சிட்டு வர முடியல. அதன் பிறகு அர்ஜுனனை அனுப்பி வச்சாரு துரோணர். அவனும் தன் குருதேவரோட ஆணைப்படி பாஞ்சால தேசத்துக்கு போய் துருபதன் கூட போரிட்டு அவனை வென்றாரு. பிறகு அவனையும் அவனுடைய அமைச்சனையும் கைது செஞ்சு துரோணர் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினாரு. தன் முன்பாக நின்று கொண்டிருந்த துருபதனை பார்த்து புன்னகைச்சாரு துரோணர். துருபதா, உன் உயிருக்கு ஆபத்து உண்டாகும் அப்படின்னு நீ பயப்படாத.
என் கூட பால்ய நண்பனாக நீ விளையாடி கொண்டிருந்த பின் அரசனானதும் என்ன அவமானப்படுத்தின. அரசனோட நட்பு கொள்வதற்கு ஒரு அரசனுக்கு தான் தகுதி உண்டு அப்படின்னு சொன்னல்ல, அதுக்காக தான் உன் கூட நான் யுத்தம் செய்ய வேண்டியதாக போச்சு. ஆனால் இன்றைக்கும் உன் நட்பை நான் விரும்புகிறேன். அதனால போரில் கைப்பற்றிய ராஜ்யத்தை பாதியை நான் உனக்கே தந்துடுறேன். ஏன்னா என் கூட நீ நட்போடு இருக்கணும் அப்படின்னா உனக்கும் ராஜ்யம் இருக்கணும் இல்லையா? அதனால உன் ராஜ்யத்தை பாதியை நான் கொடுத்துட்றேன், வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னார். துரோணர் சொன்ன வார்த்தைகள் எல்லாத்தையும் கேட்டுட்டு துருபதன் ரொம்ப வெட்கமடைஞ்சு தலை குனிஞ்சு நின்னான். அவன் நிலையை பார்த்து பரிதாபப்பட்ட துரோணர் அவனுக்கு தக்க மரியாதையெல்லாம் செஞ்சு அவனை திருப்பி அனுப்பிட்டாரு. இப்படி துருபதனோட கர்வம் அடங்கிய போதும் துரோணர் மீது பகையும் கோபமும் ரொம்ப உண்டாச்சு. துரோணரை கொல்றதுக்கு தனக்கு ஒரு மகனும் அர்ஜுனனை மணக்கிறதுக்கு ஒரு மகளும் தனக்கு பிறக்கணும் அப்படின்னு பல விரதங்களையும் யாகங்களையும் துருபதன் மேற்கொண்டாரு. அதன் பயனாக திருஷ்டத்தியமனையும் திரௌபதியும் தன்னுடைய குழந்தைகளாக பெற்றெடுத்தாரு. அதன் பிறகு நடந்த பாரத போர்ல யாராலையும் எதிர்த்து வெல்ல முடியாத துரோணரை திருஷ்டத்தியமனால மரணம் தழுவ நேர்ந்துச்சு. அடுத்த வீடியோவில் அரக்கு மாளிகையை பற்றி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த துரோணாச்சாரியருடைய வாழ்க்கை வரலாறு வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Box subscribe பண்ணுங்க. வாழ்க tamil, வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.